வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிக சேனலில் மாந்திரிகங்களில் வரக்கூடிய அஷ்ட கர்ம ரகசியங்களும் மாந்திரீக ரகசியங்களும் மாந்திரீகத்தை நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் செய்திருக்காங்க, எந்த வகையில் செய்திருக்காங்க, மாந்திரீகத்தால் வசியம், மோகனம், ஸ்தம்பனம், வேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், மாரணம் என்று சொல்லக்கூடிய 8 வகையான அஷ்ட கர்ம மாந்திரீகத்தை பல வகையிலும் பல வழியிலும் நமக்கு நமது முன்னோர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, சொல்லியும் இருக்காங்க. அதில் 8 வகையான அஷ்ட கர்மந்தான். இதை 1008 வகையான வகையில் செய்து வெற்றி பெற்றவங்களும் இருக்காங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு ஏவல் செய்து வசியம் செய்வது எப்படி என்பது தான். இது ஆண் பெண் வசியம் கிடையாது, பெண்ணுக்கு ஆண் வசியம் கிடையாது. ஏவல் செய்து பிரிந்திருக்கிற கணவன் மனைவியும் வசியம் செய்யலாம், பிரிந்திருக்கிற குடும்பத்தாரையும் வசியம் செய்யலாம், பிரிந்திருக்கிற நண்பர்களையும் வசியம் செய்யலாம் ஏவல் செய்து. அதே போல் ஏவல் பில்லி சூனியம் செய்தும் நம்ம வசியம் செய்கிறது, மாந்திரிகம் செய்கிறது இருக்குது. வசியம் மட்டும் தனியாக செய்கிறதும் ஒன்று இருக்குது. ஆனால் ஏவல் விட்டு ஒருத்தருக்கு வசியம் செய்கிறாங்கன்னாக்கா, ஒன்று குடும்பத்தை கட்டி காக்காத கணவனோ இல்லை மனைவியோ, குடும்பத்துக்கு கட்டுப்படாத கணவனோ இல்லை மனைவியோ, இவங்களுக்கு ஏவல் விட்டு ஏவல் செய்து வசியம் செய்யலாம். ஆனால் இந்த ஏவலை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க தெரியுங்களா? ஏவலை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தருடைய மனைவி, இன்னொரு பெண், இன்னொருவருடைய கணவன், இன்னொருவருடைய ஆண், இவங்களை பணத்துக்காகவும் பொன் பொருளுக்காகவும் சொத்துக்காகவும் இச்சை ஆசைகளுக்காகவும் வசியம் செய்திருவாங்க. அது எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்களுடன் தொடர்பு இருக்காது, பேச்சுவார்த்தையாக தான் இருக்கும். சிறு பேச்சுவார்த்தையாக இருந்த இந்த விஷயம் அவங்களுக்கு இவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு இல்லை, அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆசை. அடுத்தது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பொருள், பணம், பொன் நகைகள், இதை வாங்கணுன்ற ஒரு ஆசை இருக்கலாம். அதை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
அது மேலே ஆசையை வச்சு அவங்கள வசியம் செய்துடுவாங்க ஏவல் விட்டு. இல்லை வசதி வாய்ப்புகளோட மிகப்பெரிய ஒரு நல்ல இடத்துல இருக்காங்கனாக்கா அந்த வசதி வாய்ப்புகளை இவங்க வந்து அடையிறதுக்காக அவங்கள வசியம் செஞ்சிடுவாங்க ஏவல் விட்டு. இப்போது ஆண் வசியன்றது வந்து ஆண் பெண் வசியம், பெண் ஆண் வசியம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த வசியன்றது வந்து கேட்டிங்கனாக்கா ஏவல் விட்டு துஷ்ட ஆத்மாக்களை தான் ஏவல் விடுவாங்க மாந்திரிகர்கள். அது எப்படி விடுவான்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஆணை வசியம் செய்யணும்னா ஒரு பெண் துஷ்ட ஆத்மாக்களை இவங்க வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு பெண்ணை வசியம் செய்யணுன்னாக்கா ஒரு துஷ்ட ஆத்மாக்கள். துஷ்ட ஆத்மானா என்ன கேள்வி வரும். துஷ்ட ஆத்மானா துர்மரணம் அடைந்தவர்கள் தான் துஷ்ட ஆத்மா. இப்போது துர்மரணம் அடைந்தவங்க கேட்டிங்கன்னாக்கா இளம் வயதில் இருப்பவங்க தான் இந்த மாதிரியான ஏவலுக்கெல்லாம் கட்டுப்பட்டு செய்வாங்க. ஏன் அவங்க கட்டுப்பட்டு செய்யணும்? இறந்த உடனே அவங்க வந்து சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போகணும்னு கேட்டால் விதி முடிவதற்கு முன்பதாக தற்கொலை செய்து கொண்டால், விபத்தால் மரணம் அடைந்தால், ஒருவேளை தூக்கு போட்டுக்கிட்டு சாகிறது, விஷம் குடித்து சாகிறது, தீ வச்சுக்கிட்டு சாகிறது, இல்லை மற்றவங்க அடித்து கொல்றது, இல்லை மற்றவங்களால் வந்து பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிறது, இதுதான் துஷ்ட ஆத்மா துர்மரணங்கள் வருவது. இப்போது இந்த துர்மரணத்தில் இருக்கிறவங்கள வந்து எல்லா துர்மரணம் அடைஞ்சவங்களையும் வசியம் பண்ணி செய்ய முடியாது. இவங்க இந்த துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்யக்கூடிய சில மந்திரங்களும் எந்திரங்கள் தகடில் எழுதி அந்த ஆத்மாக்களை வந்து பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்து அவங்கள வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க தான் அவங்கள போய் வசியம் பண்ணி கொண்டு வருவாங்களே தவிர, ஒரு வயதாகி இல்லை இளம் வயதிலே கூட அவங்களுக்கு ஒரு வேளை உடம்பு சரியில்லாமல் நல்லா இருந்தவங்க இறந்தாங்கன்னு அகால மரணம் இல்லாமல் அவங்களுக்கு மரணம் என்பது மரணம் வரக்கூடிய காலத்தில் போயிட்டாங்கனாக்கா அவங்க இவங்களுடைய மாந்திரிகத்துக்கோ வசியத்துக்கோ கட்டுப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க அடுத்த பிறவியை நோக்கி அவங்க போயிடுவாங்க. அடுத்த பிரிவில் அவங்களுடைய ஜனன காலத்தை நோக்கி அவங்க செல்வாங்க. ஆனால் இவங்க வந்து கேட்டிங்கனாக்கா ஆசைகள் நிறைவேறாமல் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இவங்களை தான் ஒரு மாந்திரிகரால் வசப்படுத்தி அவங்க மூலியமாக சில வேலைகளை செய்ய வைக்க முடியும். அப்படி ஒரு பெண்ணை ஏவல் விட்டு வசியம் செய்யணுன்னாக்கா ஆண் துர்மரணம் அடைஞ்சிருந்தால் தான் அவங்கள வசியம் செய்ய முடியும். ஒரு ஆணை ஏவல் விட்டு வசியம் செய்யணுன்னாக்கா துர்மரணம் அடைந்த ஒரு பெண்ணை வச்சு தான் அவங்களுடைய ஆசைகளை தூண்டி இவங்களோட போய் அவங்கள வசியம் பண்ணி கொண்டு வந்தால், ஏவல் விட்டு வசியம் பண்ணி கொண்டு வந்தால் அந்த ஆத்மாவும் இந்த ஆத்மாவும் ஒன்று சேருவதற்கு துர்மரணம் அடைந்த அந்த ஆத்மா உதவி செய்யும். இதுக்கு மேலே விளக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அது செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏவல் என்பது கெட்டது தான். ஏவல் வச்சு ஒரு குடும்பத்தை அழிக்கிறது, ஏவல் விட்டு ஒரு வியாபாரத்தை நாசம் பண்ணுறது, ஏவல் செய்து ஒரு தொழிலை அழிக்கிறது, ஏவல் செய்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடு கோழி மற்றபடி வந்து கேட்டிங்கன்னா மனிதர்களை கூட அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியமெல்லாம் இருக்குது. அது ஒவ்வொரு பதிவாக போடுறேன், கேட்டு பயன்பெற்றுன்னு வாங்க. சரிங்களா? சரி, இப்போது ஏவல் நாம் செய்யணும். ஒருத்தரை வசியம் பண்ணுறதுக்காக ஏவல் வசியம் செய்கிறான்னு வச்சுங்களேன். அதுக்கு முதல்ல என்ன எடுப்பாங்கன்னு கேட்டிங்களானாக்கா, எந்த ஒரு ஏவலாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உருவ பொம்மைகளை செய்யணும். இப்போது ஒருத்தர் ஏவல் விட்டு வசியம் செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, அதுக்குன்னு அவங்க ஏவல் பாவையை தயார் நிலையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஏவல் பாவைக்கு வந்து 8 தொலை போட்டு 8 தொலையிலையும் 8 வகையான வாசனை திரவியங்களை கலந்த ஒரு ஆணி. அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா மந்திர ஆணியாக இருக்கும். மந்திர ஆணின்னா அதுக்குன்னு ஒரு புது ஆணி இருக்குனாக்கா, மந்திரங்க ஆணியை வாங்கிட்டு வந்து அதுக்காக அந்த 8 ஆணியை வந்து தேர்ந்தெடுத்து இவங்க செஞ்சு வச்சுருக்கிற இந்த ஏவல் பொம்மைகளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 8 வகையான துளையை போட்டு அந்த துளையில் வந்து வாசனை திரவியங்களை வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்களானாக்கா, இவங்க அதுக்கு மந்திரத்தை சொல்லுவாங்க. இந்த பாவைக்கு மந்திரத்தை சொல்லும்போது அந்த உருவத்தில் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆணிக்கும் மந்திர உரு ஏறிடும். அதுக்கப்புறம் அந்த ஆணியை வந்து தனியாக பிடுங்கி வச்சுடுவாங்க. அதுக்கப்புறமா எந்த இடத்துல குத்துனா எங்கே வலிக்கணும், எப்படி வலிக்கணும், எப்படி அவங்கள கொடுமைப்படுத்தணும், எப்படி சித்திரவதைப்படுத்தணும், எப்படி அவங்கள வசியம் செய்யணுன்றதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செய்துக்கிட்டே வருவாங்க. சரிங்களா? சரி, அப்படி மந்திர பாவையை எப்படி உருவாக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல மெழுகு பாவையால் அந்த மந்திர பாவையை உருவாக்குவாங்க ஏவல் விடுறதுக்கு. இல்லைனாக்கா புரசு மரத்தினுடைய வேர்லேருந்து உருவாக்குவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா எருக்கனுடைய வேர்லேருந்து உருவாக்குவாங்க. இல்லை எருக்கனுடைய செடி மரமாக இருந்தால் அது பெருசாக இருந்து வெட்டி போட்டாங்கன்னா அதில் செய்வாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா ஏவலுக்கு வந்து அத்தி மரத்தினுடைய அதனுடைய அது அந்த கிளையில் அதில் வந்து ஒரு பாவையை செய்வாங்க. அதுவும் இல்லாமல் போனாக்கா இது எல்லாம் ஏவல் வசியம் செய்கிறதுக்கு தான். ஏவல் வசியத்திலிருந்து மீட்டு கொண்டு வரத்துக்கு எட்டி பாவை தான்.
இன்னொரு கேள்வி வரும் உங்ககிட்ட. என்ன கேள்வின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ எருக்கனுடைய அந்த மலரை நம்ம பிள்ளையாருக்கு போடுறோமே, அப்போ பிள்ளையாருக்கு உகர்ந்த அந்த மலரை வந்து அந்த செடியை வந்து எருக்கனுடைய கட்டையால் வந்து பாவம் செய்கிறான்னு கேட்டிங்கனாக்கா, மனிதனுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். இந்த எருக்கம் பூவை வந்து மாலையாக போட்டு தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் துஷ்ட ஆத்மாக்களையும் செய்வன பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு வர்றதுக்காகத்தான் அதை செய்வாங்க. மாலையாக கட்டி போடுவாங்க. கஷ்டம் துன்பம் இதெல்லாம் கூட ஒரு தரித்திரம் மாதிரி தானே, அது விளக்கிறதுக்காக செய்வாங்க. ஆனால் அந்த கட்டை வந்து பிள்ளையாராக செய்து வச்சா தெய்வமாகவும், அதே கட்டையை வந்து மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தினா மந்திர பாவையாகவும் உருவாகும். ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஒரு கல் தான் ஒன்று சிலையாகும், இன்னொன்று படியாகும். அது போல தான் இல்லத்துக்கு ஒரு காரணம் இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ஏவல் பாவையை உருவாக்குனதுக்கு பிறகு அந்த ஏவல் செய்து வசியம் செய்யறதுக்கு அதான் சொன்னேன் இல்லையா, பொன் பொருள் பணம் சொத்து, நல்ல பதவியில் இருக்கிறவங்க, நல்ல வேலையில் இருக்கிறவங்க, நல்ல வருமானத்தில் இருக்கிறவங்க, நல்ல வசதியாக இருக்கிறவங்கள வசியம் பண்ணி வச்சுக்குவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு எதுவுமே கிடையாதுங்க. அவர் ஒரு பொண்ணை பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணு ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப இந்த மாதிரி ஏவல் வசியம் பண்ணிக்கிறாங்க கேட்டிங்கனாக்கா, அது ஆசை இருக்குது, இச்சா ஆசை, இச்சா ஆசை, தன்னுடைய உடல் சுகத்துக்காக கூட செய்கிறவங்க இருக்காங்க. இப்படி இந்த ஏவலில் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ, புகைப்படம், அதில் அவங்களுடைய பேர், அம்மா பேர், குலதெய்வம் பேர், இருக்கிற இடம், அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சில பொருட்கள், அதான் பழைய துணி, தலைமுடி, காலடி மண், இல்லைன்னா அவங்களுடைய ஃபோட்டோ, இதை வச்சு தகுடு எழுதி அந்த தகுட்டில் வந்து அச்சாரங்களை போட்டு அந்த அச்சாரத்துக்கு இந்த வசிய மந்திரத்தை எழுதி அந்த தகுடை ஒருத்தரை வசியம் செய்யணும் ஏவல் விட்டுனாக்கா மார்பு பகுதியில் தான் புதைப்பாங்க. அதை பதிச்சு அதுக்கு வந்து 4 ஆணியை வந்து மார்பு பகுதியில் போடுவாங்க. அப்படி இல்லை இவங்க வந்து மெழுகு பாவை செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு வந்து முள்ளே போதுமானது. என்ன முள் வேணும் தேவைப்படும்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு கருவேல முள் தேவைப்படும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா கள்ளி செடியினுடைய முள் தேவைப்படும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா உங்களுக்கு வேறு எந்த முள்ளாவது எடுத்துகிட்டு வந்து செய்வாங்க. அப்படி செய்யும்போது அந்த குடும்பத்தில் வந்து அவங்க நல்லா இருந்த கணவன் மனைவி, அப்பா பேச்சு, அம்மா பேச்சு, அண்ணன் தம்பி பேச்சு, அக்கா தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க சொல்படி இருந்த ஒரு பெண் கூட அந்த குடும்பத்தையே வெறுத்துட்டு அவங்க பின்னாடியே போகும். இல்லை நல்லா இருந்த கணவன் குடும்பம், பிள்ளைங்க, வீடு, வாசல்னு உழைச்சி குடும்பத்துக்காக மாடாக உழைச்சி ஓடாக தேஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனவை இந்த மாதிரி ஏவல் செய்துட்டா அவங்க அவங்களுடைய பின்னாடி போவாங்க, அவங்கள மறக்கவும் மாட்டாங்க. அப்படி செய்வாங்க. இந்த ஏவலிருந்து எப்படியெல்லாம் செய்வாங்கன்றதை நான் சொல்லியிருக்கேன். இந்த ஏவல் செய்து வசிய முறிவு செய்கிறது எப்படின்றத இன்னொரு பதிவில் போடுறேன். பொறுமையாக கேளுங்க. நன்றி, வணக்கம்.